2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கான அரச பரீட்சைத்தாள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலே நாங்கள் 29வது வினாவுக்கு விடை காணும் விளக்கங்கள் தற்பொழுது சொல்லித்தரப்போறேன். ஓரளவு கவனமாக நீங்க அதை பின்பற்றுவீர்களாக இருந்தால் அது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். உங்களை கற்பிப்பது முதல்ல கடினம் போல இருந்தாலும் பிறகு நீங்க கற்றுக்கொண்டு போவைக்க அது எவ்வளவு சுலபமானது என்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அதற்கு ஏற்ற வகையில நான் உங்களுக்கு அந்த விடயங்களை சொல்லித் தருவேன். அப்ப நீங்க கொஞ்சம் ஆர்வமாக இருக்க வேண்டியதான் நீங்க செய்ய வேண்டியது. அதாவது கற்பதை விளங்குவதிலே ஆர்வமாக இருந்தா போதும். இப்பொழுது இது இந்த பக்கத்தின் 29வது வினா, இறுதி வினா, விடை காண் விளக்கம். இது பிரதியீடு சார்பான வினா. பிரதியீடு என்றால் ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று, வடிவங்களாயிருக்கலாம், உருவங்களாயிருக்கலாம், ஏதோ ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று. மூன்று வாக்கிய பகுதிகளும் அவற்றுக்குரிய மூன்று குறியீட்டு கோவைகளும் கீழே தரப்பட்டுள்ளன. அப்ப இங்க ஒழுங்கிலே தரப்பட்டது என்று சொல்லப்படவில்லை. ஆனால் மூன்று குறியீட்டு கோவையையும் மூன்று சொற்கோவைகள் பிரதியீடாக இருக்கின்றது என்பது மட்டும் எங்களுக்கு புரிகின்றது. ஆனால் பிறகு கேட்கப்படுகின்றது, அதற்கேற்ப ரோஜா பூ மிக வாசனை உள்ளது எனும் வாக்கியத்தின் பகுதிக்குரிய குறியீட்டு கோவை எது? அப்ப நாங்க இந்த மூன்று குறியீட்டு கோவை தரப்பட்ட முதல் மூன்று குறியீட்டு கோவைகள்ல எந்த சொல்லுக்கு எந்த குறியீடு பிரதியீடாக பயன்படுத்தப்படுகின்றது என்பதை துணிந்து கொண்டால்தான் இறுதியாக வருகிற நான்கு சொல் வாக்கியத்துக்குரிய குறியீட்டு கோவை எதுவென கண்டுகொள்ள முடியும். இப்ப பாருங்க, இதுல மூன்று குறியீட்டு கோவை தரப்படுகின்றது. அதற்கு பதிலாகத்தான் மற்றது என இருந்தால் நாங்கள் இலகுவாக கண்டுபிடிக்கலாம். ஆனா இங்க அதற்கு பதிலாகத்தான் மற்றது என்று சொல்லப்படவில்லை. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதற்கு பதிலாக இந்த பிரதியீடு, இதுக்கு பதிலாக இது, இதுக்கு பதிலாக இது என்று இருந்தால் நாங்கள் இலகுவாக கண்டுபிடிக்கலாம். ஆனா இங்கு அப்படி இல்லை.
இங்கு மூன்றுக்கு இந்த குறியீட்டுக்கு இதிலே ஏதோ ஒன்று பொருத்தம், இந்த குறியீடுகளுக்கும் இதிலே ஒன்று பொருத்தம், இதுக்கு இது பொருத்தம், இது எங்களுக்கு தெரியாது. அப்ப ஆனபடியால் நாங்க முதல்ல இந்த 6 3 குறியீடையும் 3 குறியீடோட பொருத்தத்தை கண்டுபிடித்து விட்டுத்தான் கேள்விக்குள்ள நுழைய வேண்டும். இது ஒரு நிமிட நேரத்தில் செய்ய வேண்டிய விடயம். அப்ப ஒரு நிமிட நேரத்துக்கு நாங்க இதை அடையிறதுக்கு முதல்ல இதுல பார்க்கணும். இந்த மூன்று வாக்கிய ஏனென்றால் குறியீடுகளும் சரி வாக்கியங்களும் சரி ஒரே மாதிரி சொற்களும் ஒரே மாதிரி குறியீடு இருக்கான்னு முதல் பார்க்கணும். மூன்றிலையும் ஒரே சொற்கள் என்ன இருக்கின்றது என்று ஆய்வு செய்தால் நிறம் என்ற சொல் மூன்றிலையும் இருக்கின்றது. நல்லா பாருங்க கண்டுபிடிக்கிற முறை. அடுத்தது பூ என்பது இரண்டிலே இருக்கின்றது. அப்ப இதுகளை வைத்துத்தான் நாங்க விட காண போறோம். இதுல பூ இதுல இருக்கின்றது, இதுலேயும் பூ இருக்கின்றது. இதை வைத்து நாங்க மற்ற சொற்களுக்குரிய குறியீடுகளை மிக இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இப்ப பூ மூன்று தரம் இருக்கின்றது, ஆனா இங்க ஒழுங்கிலே இல்லை என்று சொல்லப்படுது. அப்ப மூன்றிலேயும் இருக்கிற ஒரே ஒரு சொல் பூதான், மூன்றிலேயும் இருக்கிற ஒரே வகையான குறியீடு இந்த சாய் சதுரம். இங்க பாருங்க, இதுலேயும் இருக்கு, இதுலேயும் இருக்கு, இதுலேயும் இருக்கு. அப்ப இந்த சாய் சதுரம் முதலாவது இடம், அந்த வரிசையில முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று இருக்குது. ஆனா பூ என்பது அப்படியா இருக்குது பாருங்க. அதாவது இங்கே சாய் சதுரம் மூன்று இடத்திலேயும் இருக்குது. நிறம் என்றது முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று அப்படி இருக்கா? இருக்கு. இங்க பாருங்க, இதிலே நிறம் என்பது முதலாவதாக இருக்கின்றது, இதிலே நிறம் மூன்றாவதாக இருக்கின்றது, இதிலே இரண்டாவதாக இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு இப்ப புரிகின்றது, இந்த குறியீட்டு வரிசைக்கு சொல் வரிசை ஒழுங்கிலே இருக்கலாம். இப்ப எங்களுக்கு இலகுவாக காண்பதற்கான வழிதான் இது. இனி நாங்கள் பூ என்பது இங்கே ஒன்றிலே இரண்டாவதாக இருக்கின்றது, ஒன்றிலே மூன்றாவதாக இருக்கின்றது. அப்ப இந்த சாய் சதுரம் தவிர்ந்த ஒரே வகையான குறியீடு வேறு என்ன இருக்கின்றது? முக்கோணம் இருக்கின்றது. முக்கோணம் ஒன்றிலே இரண்டாவதாக இருக்கின்றது, ஒன்றிலே மூன்றாவதாக இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு தெரியுது, இந்த சொற்களுக்குரிய குறியீடுகள் அதற்கு எதிரே தரப்படப்பட்டாலும் மாறி இருந்தாலும் அதற்குரிய குறியீட்டின் எழுத்து தொடர் பொருத்தமாக இருக்கின்றது.
ஏன் பூ என்பது இரண்டாவது மூன்றாவதாக வருகின்றது, நிறம் என்பது முதலாவது இரண்டாவது மூன்றாவதாக வருகின்றது. அதன்படி இருக்கிறபடியால் நாங்கள் இதற்கு எந்த சொல்லுக்கு எந்த சொற்றொடருக்கு எந்த குறியீட்டு தொடர் பொருத்தம் என இப்ப காணக்கூடியதாக கண்டுபிடித்து விட்டோம். இப்ப நாங்க பார்க்க போறோம் நிறம் என்பதைத்தான் முதல்ல பார்க்கிறோம். மூன்றிலேயும் இருக்கிறபடியால் இதிலே நிறம் முதலாவதாக இருக்கின்றது, இதிலே நிறம் இரண்டாவதாக இருக்கின்றது, இதிலே நிறம் மூன்றாவதாக இருக்கின்றது. அப்ப இந்த நிறம் என்ற குறியீட்டுக்கு நாங்கள் இங்க பார்த்தது மூன்றிலேயும் சாய் சதுரம், இதுல மூன்றாவதாக சாய் சதுரம் இருக்கின்றது. அடுத்த இதுல முதலாவதாக சாய் சதுரம் இருக்கின்றது, இதிலே இரண்டாவதாக சாய் சதுரம் இருக்கின்றது. அப்ப இந்த தொடருக்குரிய எழுத்துக்களின்படி அந்த குறியீட்டு தொடரின்படி சொற்கள் பொருத்தமான பார்ப்போம். சாரி, இதிலே இரண்டாவது, இதிலே முதலாவது. இதுல நிறம் முதலாவது, இதுல நிறம் மூன்றாவது, இதுல நிறம் இரண்டாவது. குறியீட்டு வகையில இதுல முதலாவதாக இருக்கின்றது சாய் சதுரம், இதுல இரண்டாவது, இதுல மூன்றாவது. அப்போ முதலாவதுக்கு முதலாவது பொருந்தும் என்றால் இந்த சொல்வரிசைக்கு இந்த குறியீட்டு வரிசை பொருத்தமாக இருக்க வேண்டும். இரண்டாவதுக்கு இரண்டாவது பொருத்தம் என்றால் இதற்கு இது பொருத்தமாக இருக்க வேண்டும். அதாவது நல்லா கவனிங்க, நாங்கள் இப்ப ஆய்வு செய்து பார்க்கிறோம் சரியா பிள்ளையா என்றால் இது பரீட்சை நேரத்துல இந்த அளவு நேரத்தை விரயம் செய்யாம கொஞ்சம் குயிக்கா செய்து பழகணும். இப்ப நாங்கள் பார்த்தோம், முதலாவதை பார்ப்போம். நிறப்பூ வாசனை உள்ளது. இப்ப நாங்கள் நிறம் என்பதற்கு, அதாவது பாருங்க, நிறம் என்பது இந்த சாய் சதுரம் நிறம், பூ என்பது முக்கோணம். அப்ப வாசனை உள்ளது என்பது முக்கோணத்துக்கு முக்கோணமாக இருக்கின்றது, அது பொருத்தமாக இருக்கின்றது. இது இதுக்கு பொருத்தமாக இருக்கின்றது முதலாவதுக்கு முதலாவது. இப்ப இரண்டாவதுக்கு பார்ப்போம். இரண்டாவதுக்கு இரண்டாவது பொருத்தமா? ரோஜா பூ, இந்த ரோஜாவுக்கு இந்த குறியீடு, ரோஜா நிறை என்பதற்கு இந்த சாய்சதுர குறியீடு, அடுத்த பூ, அப்ப அதுவும் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப மூன்றாவதும் நிச்சயமாக பொருத்தமாக இருக்கும். அதாவது மூன்றாவது குறியீட்டு தொடருக்கு மூன்றாவது எழுத்து தொடர். நான் வேறு ஒரு மையில காட்டுறது. அதாவது மூன்றாவது குறியீட்டு தொடருக்கு மூன்றாவது சொற்தொடர்.
இதுல மிக என்பதற்கு, அதாவது சதுரம் என்பது மிக என்பதையும், அழகான என்பது வட்டத்தையும், நிறம் என்பது சாய் சதுரமும் குறிக்கின்றது. இப்ப எங்களுக்கு கேள்விக்கான விடைக்கு வர முடியும். ரோஜா பூ, அதற்கேற்ப ரோஜா பூ மிகவும் வாசனை உள்ளது எனும் வாக்கிய பகுதிக்கு குறிய குறியீட்டு தொகை யாது? அப்ப ரோஜா பூ என்பதற்கு ரோஜா என்பது இந்த கீழே உள்ள, நான் வேறு ஒரு மையில காட்டுறேன் பாருங்க. ரோஜா என்பது இங்கே இருக்கின்றது. அப்ப இந்த ரெண்டுக்கு பொருத்தமானது இது இருக்கின்றது. அப்ப இதுல ரோஜா பூ என்பதற்கு இந்த குறியீட்டு தொடரும் சரியாக இருக்கின்றது, இதுக்கும் சரியா இருக்கு. இது பிழையானபடியா இதை நீ கருத வேண்டாம். பூ என்பதற்கு இப்ப நாங்க இந்த பூ என்பது நாங்கள் ஏற்கனவே கண்டுபிடித்திருக்கிறோம். பூவுக்கு முக்கோணம் வருகின்றது. அப்ப ரோஜா என்பதை கண்டுபிடித்தோம். அடுத்து முக்கோணம் இருப்பது இது அல்ல, இதுதான். அப்ப இதான் பொருத்தமாக இருக்கலாம். இனி மிக என்பதற்கு சதுரம் இங்க பொருத்தமாக இருக்கின்றது பாருங்க. மிக என்ற சொல்லுக்கு இந்த மிக என்ற சொல்லுக்கு இந்த சதுரம் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப அதுக்கும் பொருத்தம். வாசனை உள்ளது, வாசனை உள்ளது என்பது இந்த முதலாவதுல இறுதி சொல். அப்ப இது ரெண்டும் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இரண்டாவது விடைதான் பொருத்தமானது.